கேரளாவில் மூளையை தின்னும் amoeba virus பாதிப்பு அதிகரித்து வரக்கூடிய சூழலில் தமிழகத்தில் இருந்து கேரளாவிற்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக மருத்துவர் பூபதி ஜானுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்திலிருந்து தற்போது கேரளாவிற்கு சபரிமலை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்கான அந்த சீசன் என்பது தொடங்கியிருக்கு. இதனால் ஏராளமான மக்கள் தமிழகத்தில் இருந்து தற்போது கேரளாவிற்கு பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அவர்கள் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும், இந்த amoeba virus என்றால் என்ன என்பது தொடர்பாக விளக்குவதற்காக தற்போது மருத்துவர் பூபதி ஜான் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடத்துல கேட்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க, இப்ப இந்த மூளையை தின்னக்கூடிய இந்த amoeba virus அப்படின்னா என்ன, அது எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் கொடுக்கும் சார்?
இந்த மூளையை தின்னக்கூடிய amoeba virus, அது வைரஸ் இல்லை, அது பாக்டீரியாவும் கிடையாது, வைரஸும் கிடையாது. இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட கிருமி. அதாவது ஒரு வாலுள்ள, அந்த கிருமியில ஒரு வால் இருக்கும், அந்த வாலுள்ள ஒரு ஃபிளஜெல்லா, அதுதான் வந்து amoeba என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கிருமி. அப்ப இது என்ன பண்ணுது அப்படின்னா, பொதுவாகவே காமனாவே இது ஒரு பெரிய பிரச்சனையே கொடுக்காது. ஆனா சில சமயத்துல உயிரை கொன்றுவிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நீக்லேரியா ஃபவுலரி என்று சொல்லக்கூடிய amoeba இது எப்படி நடக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப சாதாரணமா இது ஒரு நம்ம தண்ணியிலையோ குளம் குட்டை ஆறு, அது இல்லாம அது வந்து குளோரின் போடாத, அதாவது அது சுத்தப்படுத்தப்படாத ஒரு நீர்நிலையாக இருந்தால் இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது என்ன பண்ணும், நம்ம குளிக்கிறோம்னா சும்மா சாதாரணமா குளிக்க மாட்டோம், ஒரே டைவ் அடிப்போம். டைவ் அடிச்சு சைன்னு உள்ள போவோம், மேலே வருவோம், உள்ள போவோம். அப்ப தண்ணி கலங்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும், இந்த amoeba என்கிற கிருமியானது மூக்கு வழியா தான் போகுது. ரொம்ப கவனமா இருக்கணும். அது வாய் வழியா போய் வயிற்றுல போயிட்டு குடலை கிழிச்சுக்கிட்டு ரத்தத்துக்குள்ள போகிறதே கிடையாது. மூக்கு வழியா எப்படி போனா, மூக்குல வந்து நடுவுல பாருங்க ஒரு எலும்பு இருக்கும். அது வந்து கிரிபிரிபாம் பிளேட்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன எலும்பு. அந்த எலும்பை தொலைக்கும். எலும்பை தொலைச்சு இந்த மூக்கில் இருந்து போகக்கூடிய ஆல்ஃபாக்டரி நரம்பு வந்து நேரா பிரெயினுக்கு போகுது. அந்த நரம்பு வழியா கட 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 கடன்னு ஏறி மூளைக்கு போய் மூளையில தங்கிக்கும். எப்படின்னா, இந்த கிருமி உள்ள போய் இந்த மூளையில பிரச்சனை கொடுத்து இந்த வரக்கூடிய அந்த காலம் இருக்கு பாருங்க, அது பேர் இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த எவ்வளவு காலம்னா 2 நாள் இருந்து 14 நாள் நேரா உள்ள போய் மூளையில போய் உட்காந்துக்கும். உட்காந்துக்கிட்டு மூளையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், எலி திங்கிற மாதிரி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பிட ஆரம்பிச்ச உடனே நம்மளுக்கு எல்லா சிம்டம்ஸ், அறிகுறிகள்லாம் தெரியும். இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் ரொம்ப முக்கியம். சாதாரண தலைவலி வருங்க, நம்ம என்ன நினைப்போம், தலைவலி வந்த உடனே ஓ ரைட்டு இது சைனஸ் ட்ரபிள், இல்லை ஜுரம், ஃப்ளூ ஜுரம் அப்படின்னு தலைவலி நினைச்சிட்டு கடையில் போய் ஒரு பேராசிட்டமால் மாத்திரை வாங்கி போட்டுருவோம். ஈவன் டாக்டர்கிட்ட போனா கூட என்ன பண்ணுவாங்க, ஓ சரி சரிங்க சாதாரண ஜுரமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூட ஒரு மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. ஆனா இது வந்து நீக்லேரியா ஃபவுலரி மூளையை தின்னுக்கிட்டு இருக்கும், அதனால வரக்கூடிய தலைவலி. அப்போ கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மூளையை பாதி தின்ன பிறகுதான் ஒரு ஸ்கேன்லயோ எம்ஆர்ஐலயோ சிடி ஸ்கேன்லயோ நம்மளுக்கே தெரியும், ஈவன் டாக்டருக்கே கூட தெரியும்.
அப்ப இது போன்ற ஒரு ஆபத்தான கிருமி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழகத்திலிருந்து நீங்க கேரளாவுக்கு போறீங்க, சாமி கும்பிட போறீங்க, இந்த குளம், இந்த குட்டை, இந்த மாதிரி ஆறு, இந்த மாதிரி இதுல தண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே குளிச்சாலும் தலையை நனைக்காதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தலைக்கு கீழே என்ன வேணாலும் குளிக்கலாம். நீங்க குளத்துல நின்று குளிக்கலாம், ஆத்துல குளிங்க, இது பண்ணீங்க. தலையை மட்டும் குளிக்க விடாதீங்க. தலையை மட்டும் என்ன பண்ணுங்க, தண்ணியை சும்மா தண்ணி எடுத்து தலையை மட்டும் முகத்தை அப்படி வாஷ் பண்ணிக்கங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இந்த முக்கி எந்திரிக்கிறாங்க பாருங்க, ஒரு தண்ணியிலையோ குளத்துலயோ ஏதோ சாமி சம்பந்தமாவோ இல்ல அவங்களுடைய சடங்கு சம்பந்தமாவோ முக்கி எந்திரிக்கும் போது நல்லா கவனிச்சுக்குங்க. நாங்க மூக்க க்ளோஸ் பண்ண சொல்லுவோம். சில பேர் கிளிப்பே போட சொல்றாங்க. ஆனா மருத்துவ ரீதியில கிளிப்பு போட்டுக்குங்க குளிக்கும் போது, டைவ் அடிக்கும் போதுன்னு சொல்றாங்க. நாங்க அதை கூட சொல்லலை. என்னன்னா மூக்கை வந்து நல்லா விரல் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சுங்க. ஒரு சொட்டு, ஒரு சின்ன இடம் கூட விடக்கூடாது, காத்து போகக்கூடாது. நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு முக்கி எந்திரிச்சிருங்க, அவ்வளவுதான். முக்கி எந்திரிச்சிட்டு டக்குன்னு அந்த முகத்தை தொடச்சிருங்க, அதுல நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆக மூக்கு வழியா தண்ணி போகக்கூடாதுங்க. அப்படி போகாம பார்த்துக்கிட்டாவே இது ஆபத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஒண்ணு, தண்ணியை வந்து குடிக்கிறது கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க. ரெண்டு. மூன்றாவது, சுத்த தண்ணியிலையும் இது இருக்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க நினைக்கக்கூடாது அழுக்கு தண்ணியில தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சுத்தமான ஆறு போயிட்டு இருக்கிற தண்ணியில கூட இந்த கிருமி வந்து மூக்குல உள்ள நுழைஞ்சிரும், ஜாக்கிரதையா இருக்கும். இது மூணு. ரெண்டாவது, லைட்டா ஏதாவது ஜுரமோ இல்ல இந்த மாதிரி பிரச்சனையோ இருக்குதுன்னா இமீடியட்டா மருத்துவர்கிட்ட போயிடணும். கடையில போய் பேராசிட்டமால் மாத்திரை இந்த மாதிரி வேற ஏதாவது சளிக்கோ ஜுரத்துக்கோ மாத்திரை மட்டும் தயவு செஞ்சு வாங்கி சாப்பிட்றாதீங்க. இமீடியட்டா டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போனேங்க, தண்ணியில குளிச்சேங்க, குளத்துல குளிச்சேன், குட்டையில குளிச்சேன் அப்படிங்கிற தகவலை டாக்டர்கிட்ட மறக்காம சொல்லிடுங்க. இது போன்ற செய்கைகள் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா 100க்கு 100% இந்த நீகிலேரியா ஃபவுலரி என்று சொல்லக்கூடிய அந்த Amoeba, இந்த கிருமி நம்மளை பாதிக்காது, நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம்.